பேரன்பு கொண்ட இந்த பகுதியினுடைய பெரியோர்களே, வியாபார நண்பர்களே, இன்றைக்கு உங்கள் மத்தியிலே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அவருடைய வாழ்க்கையை நாற்பது ஆண்டு காலம் பொது சேவையிலே கழித்துவிட்டு மதுரை ராசாசி மருத்துவமனையிலே நரம்பியல் நிபுணராக வேலை பார்த்துவிட்டு இந்த மக்களுக்காக இந்த மண்ணிலே போராட வேண்டும் என்பதற்காக உங்கள் மத்தியிலே மருத்துவர் ஐயா கைலராசன் அவர்களை வேட்பாளராக செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் ஒரு முறை இந்த மண்ணினுடைய மாற்றத்திற்காக உங்கள் வாக்குகளை மாற்ற வேண்டிய தருணம் இது. இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பெரியோர்கள், அப்பாவுடைய வயசில் இருப்பவர்கள், தாத்தாவின் வயசில் இருப்பவர்கள் எல்லாம் ஒரு பத்து நிமிடம் யோசியுங்கள். ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக நீங்கள் அதிமுகவிற்கும் ரெட்டலைக்கும் உதயசூரியனுக்கும் வாக்கு போட்டு பழகிவிட்டீர்கள். நீங்கள் கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, ஜெயலலிதா வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க, எடப்பாடி வாழ்க, எல்லோரும் வாழ்ந்து கோடி கோடியாக கொள்ளை எடுத்துட்டு சுகமாக வாழ்கிறான். அறுபது ஆண்டு காலம் நீங்கள் அவர்களை வாழ்க வாழ்க என்று சொல்லிவிட்டு உங்கள் வீட்டினுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை ஒரு கணம் சிந்தியுங்கள். அறுபது ஆண்டு காலம் அவர்கள் கோடீஸ்வரர்களாக மாறிவிட்டார்கள். ஆனால் இந்த மண்ணிலே அறுபது ஆண்டு காலம் வாக்களித்து வாக்களித்து கடைசியாக நான் வாய்க்கரிசி கூட வழி இல்லாமல் நிற்கின்ற அவல நிலைமை. இந்த ஒட்டஞ்சத்திரம் பகுதியிலே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியுடைய எம்எல்ஏ, இன்றைக்கு மந்திரி, எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் அவர்களை தொடர்ந்து வாக்களித்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன கிடைத்திருக்கிறது? ஒரு ஐநூறு ரூபா, ஒரு ஆயிரம் ரூபா, அதிகபட்சம் ரெண்டாயிரம் ரூபா. நாங்கள் அடிக்கடி பல இடங்களில் சொல்வது உண்டு, நாம் ஒருபொழுதும் பிச்சைக்காரனை பிச்சைக்காரன் என்று சொல்லக்கூடாது. நாங்கள் பல இடத்துல சொல்லியிருக்கோம் எங்க கட்சியிலிருந்து. இந்த திமுகவிற்கும் அண்ணா திமுகவுக்கும் வாக்களிக்கிறவர்கள் பிச்சைக்காரர்களை பிச்சைக்காரர்கள் என்று சொன்னால் செருப்பை கொண்டு அடிக்க சொல்லியிருக்கோம். காரணம் என்ன தெரியுமா? நீ ஐநூறு ரூபாய் வாங்கிவிட்டு வாக்கு செலுத்தினால் ஒரு நாளைக்கு உனக்கு பத்து பைசா கூட கிடையாது. அஞ்சு வருஷத்துக்கு கணக்கு போட்டினா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா இருபத்தஞ்சு பைசா ஒரு நாளைக்கு. ஆனால் பிச்சைக்காரன் தட்டிலே அஞ்சு ரூபா போட்டாதான் வாங்குவான். ஆனால் நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு பேண்ட் சட்டை, பையில இருபதாயிரம் ரூபாய்க்கு செல்லு, ஒரு லட்சம் ரூபாய்க்கு வண்டி. ஆனால் எடுக்கிற பிச்சை ஐநூறு ஆயிரம். எவ்வளவு அவமானமாக இந்த tamil சமூகம் மாறிவிட்டது. யோசிச்சு பாருங்க, எத்தனை ஆண்டு காலம் இவர்கள் ஐநூறு ஆயிரத்திற்கும் கொடுத்து நம்மளை கையேந்தி வைப்பார்கள். ஒருவராக போய் கேட்டால் அது பிச்சை, ஊரே வாங்கினால் அது இலவசம். இவ்வளவுதான். நீங்கள் எதற்காக வாக்களிக்க வேண்டும் இந்த திமுகவிற்கு?
இங்கே நிற்கக்கூடிய கம்யூனிஸ்ட் உங்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லோரும் வயதானவர்கள், எல்லோரும் பேப்பரை படிக்கக்கூடியவர்கள், அரசியல் முதிர்ச்சி பெற்றவர்கள். பத்தாண்டுகளுக்கு முன்னால் லீலாவதியை மதுரையிலே கொலை செய்துவிட்டு ஒப்பாரி வைத்தவன் இந்த கம்யூனிஸ்ட். கொலை செய்தவன் யார்? திமுக. திமுகவுடைய அழகிரி குடும்பம் இந்த லீலாவதியை கொன்றுவிட்டது என்று ஊர்தோறும் முழங்கினார்கள், கத்தினார்கள். ஆனால் எவன் கொலை செய்தானோ அவன் கூட கூட்டணி வைத்துக் கொண்டு இந்த கம்யூனிஸ்ட், இந்த திமுக ரெண்டு சீட்டுக்காக இருபத்தஞ்சு கோடி ரூபாய் காசை வாங்கிட்டு நக்கி கிடக்கிறான். உலகத்தின் மாபெரும் இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம். Fidel Castro, Che Guevara, Ho Chi Minh, Stalin இவர்களை பற்றி பேசிய கம்யூனிஸ்ட் இயக்கம். ஆனால் ரெண்டு சீட்டுக்காக மல்லாந்து படுத்துக்கிட்டு ஒவ்வொரு முறையும் தேர்தலில் நீங்க இன்னும் எழுதி வச்சீங்க, நான் சொல்லிட்டு போறேன், எங்கேயும் போயிட மாட்டேனாங்க. இந்த தேர்தலிலே ரெண்டு சீட்டு திமுக கொடுத்திருக்கான். அடுத்த சீட் அடுத்த தேர்தலிலே அண்ணா திமுக மூணு சீட்டு கொடுத்தா அங்க போவான் கம்யூனிஸ்ட். இதான் அவங்களுடைய இதான் அவங்களுடைய ஆரம்ப கால ஐம்பது ஆண்டு கால வரலாறு. ஐம்பது ஆண்டு கால கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வரலாறு எம்ஜிஆர் காலத்திலிருந்து. எம்ஜிஆர் முதன்மையில் எப்போது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கூட்டணி வச்சு ஆட்சி அமைத்தாரோ அன்றைய காலத்திலிருந்து கம்யூனிஸ்டோட நிலைமை தமிழ்நாட்டில் இதுதான். இவனுக்கு எதுக்கு வாக்களிக்கணும் நம்ம? நீங்க திமுக காரனாக கூட இருங்க, இவன் நாளைக்கு உங்களிடம் வாக்கு வாங்கிட்டு உங்களே அடிப்பான். நீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேருந்து பேருந்து காலவரையற்ற நிறுத்தம் நடத்தியது யார்? இதே கம்யூனிஸ்ட். பசுபுறா ஓடல, அதை நடத்தியவன் கம்யூனிஸ்ட். அரசு ஊழியர் சம்பளம் பத்தவில்லை, போராடியவன் கம்யூனிஸ்ட். ஆனால் அதே கம்யூனிஸ்ட் இயக்கம் இன்றைக்கு அதை எவனை எதிர்த்து போராடினானோ அவனிடம் ரெண்டு சீட்டுக்கு போய் நிற்கிறான். நீங்க எல்லாம் கேள்வி கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. இருபத்தைந்து ஆண்டு காலம் மேற்கு வங்கத்தை ஆண்டவன் கம்யூனிஸ்ட். எங்க இருக்கிற கம்யூனிஸ்ட்? மேற்கு வங்கத்துல நான்காவது இடத்துக்கு போயிட்டான். திரிபுராவில் ஆண்டவன் கம்யூனிஸ்ட். இன்னைக்கு திரிபுராவில கம்யூனிசமே இல்ல, ஒரே ஒரு இடம் மட்டும் தான் பாக்கி இருக்கு, கேரளா. காரணம் என்ன? இவர்களுடைய சந்தர்ப்பவாதம். எந்த உழைக்கும் மக்களுக்காக போராடினா கம்யூனிஸ்ட்? எடுத்துக்காட்டுக்கு பார்ப்போம். நீங்கள் மேல வயலிலே தண்ணீர் தொட்டில மனம் கழித்தார்கள். இதுவரைக்கும் திமுக அரசாங்கம் கண்டுபிடிச்ச ஒரு வருஷம் ஆயிடுச்சு. போராடிட்டாரா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க? யாருக்கு வாக்களிக்கிறோம், எதற்கு வாக்களிக்கிறோம் என்பதை தெரிந்து வாக்களிக்கணும். சும்மானாச்சும் போய் ஓட்ட போடுறது, எவனா இருந்தா நமக்கு என்ன போட்டு போவோம் ஒரு ஐநூறு ஆயிரத்துக்கு பிச்சைக்காரனா மாறிட்டான். நம்மள்ட்ட பிச்சை எடுக்கிறான்.
இன்றைக்கு மேலே உள்ள முக்காத்து பக்கா திருடன், இந்த மோடி அரசாங்கம் பக்கா திருடன். ஆனா கீழே உள்ள திமுக அரசாங்கம் முக்கா திருடன். இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். அவன் ரெண்டு கோடி பேருக்கு வேலை தெரியும், ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை எழுந்திருக்கிறான் இளைஞர்கள். நம்ம வீட்டு பிள்ளைலாம் படிச்சுட்டு என்ன பண்றான்? நீ பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்து பிள்ளைய படிக்க வைக்கிற, அவன் என்ன பண்றான்? அவன் என்ன பண்றான்? திண்டுக்கல் வந்து பாருங்க, முதுல சோத்துல போகட்டு அலையிறான், சப்ளையர் வேலை பார்க்கிறான். கொடுத்த வாக்குறுதி திமுக மூன்று வருடத்துக்கு முன்னே கொடுத்த வாக்குறுதி என்ன? இன்றைக்கு சொல்றான் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய் குறைப்பேன்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் என்ன சொன்னா? நூறு ரூபாய் சிலிண்டர் விலை குறைப்பேன்டான். குறைச்சிட்டாங்களா? இவங்களை எதை நம்பி வாக்களிப்பீர்கள்? முன்னூறு ரூபா முன்னூறு ரூபா வரி போடுற திமுக அரசாங்கம் சிலிண்டருக்கு எழுதி வச்சுங்க. நீங்க கட்சிக்காரங்க ஓட்டு போட்டு போறது பிரச்சனை இல்ல, அவன் என்ன சொல்றானாச்சும் கேட்டு தொலைங்க. தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகள் அனைத்து மூடப்படும். யார் சொல்றது? இன்னைக்கு சொல்றான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏவாவேலு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறு சுங்கச்சாவடிகள் மூடப்படும் சொன்னா முடிச்சிட்டாங்களா? எதுக்குங்க வாக்களிக்கிறோம்? என் பிள்ளையோட எதிர்காலம், என் பிள்ளையோட என் பேரப்பிள்ளையோட எதிர்காலம். குடிக்க தண்ணி இருபது ரூபா ஒரு லிட்டர் பாட்டில் வாங்கி குடிக்கிற, அப்படியா குடிச்சோம் நம்ம? அப்படியா குடிச்சோம்? இப்போதே நாம் இருபது ரூபாய்க்கு ஒரு லிட்டர் தண்ணி வாங்கி குடிக்கிறோம். என் புள்ள எப்படி குடிக்கும்? என் பேரை எப்படி குடிப்பான்? இங்க இருக்கக்கூடிய முக்கால்வாசி அரசியல்வாதிகள் கேட்டு பாருங்க, சொல்ல மாட்டாங்க. எல்லோரும் வெளிநாட்டு குடியுரிமை வாங்கி வச்சிருக்கான். கனிமொழியோட புள்ள எங்க படிக்க தெரியுமா உங்களுக்கு? கனிமொழியோட புள்ள எந்த சிட்டிசன் தெரியுமா? தெரிஞ்சுங்க, தயவு செய்து திமுக காரங்க. கனிமொழி கனிமொழியுடைய புள்ள அவன் லண்டன் சிட்டிசன், லண்டனுடைய குடியுரிமை வாங்கி வச்சிருக்கான். யாரு? தமிழுக்காக tamil மக்களுக்காக போராடுகிற அப்படின்னு சொல்றவங்க கார்த்திக் சிதம்பரம் இருக்கா பாருங்க, சிதம்பரம் மகன், அவங்க முழுவதுமே வெளிநாட்டு குடியுரிமை வாங்கி வச்சிருக்கான். நம்மளை முழுவதுமாக கரும்பு சாறிலே பிழிகிற சாராக பிழிந்து விட்டு சக்கையா தூக்கி எறிஞ்சு ஓடி போயிடுவான். இந்த மோடி இந்த நாட்டு மக்களை முழுவதும் சுரண்டி முடிச்சுட்டான். நாமளே பிச்சைக்கார மக்க சோத்துக்கு வழி இல்லாம அன்னாட காய்ச்ச நிக்கிறோம். இவனை எல்லாம் மோடியை கொண்டு ஆரம்பி மோடியை கொண்டு ஆரம்பின்னு பூரா பேரும் மோடியை கொண்டு ஆரம்பிச்சான். ஆனால் நம்மள்ட்ட மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை இந்த மோடி அரசாங்கம் நம்மள்ட்ட இருந்து எடுத்திருக்கான். யோசிச்சு பாருங்க, மினிமம் பேலன்ஸ் ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய் பேங்க்ல இருந்து போவோம்.
சிலிண்டருக்கு முன்னூறு ரூபா மானியம் தரேன்னு சொல்லி சொன்னா எங்க போய் அக்கௌண்ட்ல பாரு முன்னூறு ரூபா வருதானே? ரெண்டு மாசமா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சு ரூபா வந்துச்சு, இன்னைக்கு அதுவும் கிடையாது. எதையாச்சும் கவலைப்பட்டிருக்கியா? சாதியாக மதமாக பிரிந்து கிடக்கக்கூடிய தமிழர்கள், மதம் முக்கியம் சாதி முக்கியம் என்று உங்கள் எம்எல்ஏ என்ன சாதி அப்படியா? சரி, நீ இங்க இருக்கக்கூடிய ஒரு சாதிக்கார கடையில போய் ஒரு பீடியை நீ ஓசியில வாங்கிரு. நீ நானும் ஒரே சாதிரா, ஐம்பது வருஷமா இங்க தாண்டா இருக்க, ஒரு பீடி குர்ரா ஓசிலண்டு. உன் சாதி உத்தரவு பீடிக்கு கூட ஆகாது. ஆனால் நீ இந்த சாதியும் மதத்தையும் தூக்கி கொண்டு உன் பிள்ளையோட எதிர்காலத்தை பாழடிக்க. இதுல பெருமை வேற பல பேருக்கு. நாங்க வந்து ஆரம்ப காலத்து ரெட்டலைக்கு தான், நாங்க பிறந்ததுல இருந்து உதயசூரியனுக்கு தான். இவர் ஏதோ மன்னாரான் கம்பெனி பரமன மாதிரி அடிமையா இருப்பதில் பெருமை வேற இவனுக்கு. நான் பிறந்ததிலிருந்து திமுக, பிறந்ததிலிருந்து அண்ணா திமுக. அடிமையா இருப்பதை சொல்வதில் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தமிழர்களுக்கு. தயவு செய்து நாங்கள் உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்வது, நீங்களா ஓட்டு போட வேண்டாம். தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுடைய வாக்கு, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்விற்கான வாக்கு. இத்தனை ஆண்டு காலம் அவன் வாழ்ந்தான் இவன் வாழ்ந்தான் என்று எல்லோருக்கும் வாழ்க்கையை கொடுத்து விட்ட நீங்கள் உங்களுக்காக ஒரு முறை, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் பேர பிள்ளைகளுக்காக ஒரு முறை இந்த மண்ணிலே மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய சின்னம் மைக் சின்னத்துக்கு வாக்களிங்க. இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் கிடைக்க மாட்டாரு. அவர் நினைச்சிருந்தா மருத்துவர், நரம்பியல் நம்ம மருத்துவர். தமிழ்நாட்டில் மொத்தம் இருபது பேர் இருபத்தி பேர் தான் இருக்கான். ஒரு தடவை நீ பீச்சுக்கு போனீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய், ஆபரேஷன் பண்ணா ஒரு லட்சம் ரூபாய். அவர் தனியா கிளினிக் வச்சில்ல, இந்த மக்களுக்காக போராட வேண்டும் என்பது இந்த மண்ணில வந்து நிற்கிறார். பதினெட்டு பதினாறு மருத்துவரை நாங்கள் நிப்பாட்டிருக்கோம். நாம் தமிழர் கட்சி சார்பா இந்த மண்ணிலே இருபது ஆண்கள் இருபது பெண்கள், சமத்துவம் பேசுகிற சமூக நீதி பேசுகிற திமுக. எத்தனை பேருக்கு நான் மந்திரி கொடுத்திருக்க? உன் வீட்டில ரெண்டு பேருக்கு, நீ ஒண்ணு சேர்த்து மூணு பேரு. ஸ்டாலின் முதலமைச்சர், உதயநிதி மந்திரி, அவன் தங்கச்சி மந்திரி. எப்படி இருக்கு பாருங்க. உலகத்திலே சாராய கம்பெனியை வச்சிருக்க முதலமைச்சர்களை அமைச்சர்களை கொண்ட எம்பியை கொண்ட ஒரு நாடுனா தமிழ்நாடு தான். வெக்கப்பட்டு சாகணும். டி ஆர் பாலு என்ன வச்சிருக்காரு? சாராய கம்பெனியோட ஓனர் அவரு. ஜெகத்ரட்சகன் யாரு? சாராய கம்பெனி ஓனரு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை காட்ட வேண்டும், ஒரு சிறப்பான எதிர்காலம் அமைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். ஒரு முறை உங்கள் வாக்கை மாற்றுங்கள். நாங்கள் சொன்னதை செய்யவில்லை என்றால் அடுத்த முறை எங்களை தூக்கி மாற்றுங்கள்.
அந்த தைரியம் எங்களை தவிர வேற எந்த அரசியல் கட்சிக்கு கிடையாது. தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் எதிர்கால சந்ததிக்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம். நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் ஐயா மருத்துவர் கைலை ராசன் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். ஒரு முறை இந்த மண்ணிலே மாற்றத்தை உருவாக்குங்கள், மாற்றத்தை உருவாக்கி பாருங்கள். இந்த மண் மாறும், நம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் மாறும், நம்முடைய வாழ்க்கை மாறும். எல்லாம் உங்கள் கையிலே இருக்கிறது. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். உங்கள் மத்தியிலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். மருத்துவர் கைலை ராசன் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்களித்து நாம்.